அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓமன் கடல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து கனவா நிறையா பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அவர் இப்போ பிடிச்சி எடுத்துகிட்டு போய் அந்த கனவாவை சேல்ஸ் பண்ணுறாரு. அதை தான் இப்போ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஓமன் நாட்டோட மார்க்கெட் எப்படி இருக்குது, அவங்க எப்படி ஏற்றுமதி பண்ணுறாங்க, கனவாவை எப்படி அவங்க சேஃப்டி பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பார்த்து இதில் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இந்த மூட்டையில் இருக்கிறது எல்லாமே கனவா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாக்ஸ் மச்சான். அந்த கருப்பைக்கு உள்ளது எல்லாமே கனவா தான் மச்சான்.
அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த லாஞ்சில் பிடிச்சி ஒரு ஒரு 25 கிலோ வச்சு ஒரு ஒரு பேக்கிங், அதாவது ஒரு பேக்கிங் 25 கிலோ அப்படி வச்சு ஐஸ் போட்டு வச்சுருவாங்க. அதை கரை வந்து பாக்ஸில் கொட்டி கொட்டி ஃபுல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அவங்க 25 கிலோ மட்டும் வைக்கிறாங்கன்னா கொஞ்சம் தூக்க நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுவே ஒரு பாக்ஸ் 60 கிலோ, இது 60 கிலோ வச்சாக்கா தூக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் அவங்க 25 கிலோ 25 கிலோ வச்சு பேக் பண்ணுறாங்க.
இதான் ஓமனில் பிடிக்கிற கனவா. இங்கே எல்லாம் இப்படி தான் கீஸில் வச்சு எடுத்துகிட்டு வரோம் லாஞ்சிலேருந்து. திரும்ப அதை வந்து பாக்ஸில் கீஸை ரிமூவ் பண்ணிவிட்டு எடை போடுவாங்க. இப்போ எடை போடுறாங்க பாருங்கள்.
இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நண்பர் அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கிறாரு. நண்பர்னு சொல்ல முடியாது, அவர் என்னோடய மச்சான் தான். பேர் இசை தமிழ்.
இதெல்லாம் பங்காளி பிடிக்கிறது கட்டு வலை.
அவர் தான் இந்த வீடியோ நமக்கு அனுப்பி வச்சுருக்காரு. இந்த பதிவு வந்து ஒரு லாஞ்சில் பிடிச்சிட்டு வந்த கனவா மட்டும்தான் நம்ம பார்க்குறோம்.
கீஸில் உள்ள எல்லாமே கனவா.
அவங்க நிறையா மீன் பிடிச்சிருப்பாங்க, மீனெல்லாம் நிறையா பிடிச்சிருப்பாங்க. இப்போ கனவா மட்டும் எடுத்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஓமன் கடலை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே காற்று வேகமாக அடிச்சிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த சவுண்டு நம்மளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. என்ன தான் வால்யூம் கம்மி பண்ணி வாய்ஸ் கொடுத்தாலும் அந்த சவுண்டு அவ்வளோ வேகமாக கேட்குது. ஏன்னா காற்று அவ்வளோ வேகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து இந்த மாதிரி மீன் எடுக்கிறதுக்கு ஓமனில் அலோடு கிடையாது.
ஓமன் போயிட்டு வர நண்பர்கள் எல்லாருமே நம்மகிட்ட சொல்கிறது என்னென்னா, அங்கே வருஷம் 365 நாளும் காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், தொழில் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
நம்ம முதலாளி மூலியமாக பேசி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் வாங்கி தான் நம்ம இதை எடுக்கணும். இல்லைன்னா எடுக்கவே மாட்டோம் அந்த முதலாளி.
இந்த ஒரு வார்த்தையை தான் அவங்க எல்லாருமே சொல்கிறது எப்போவுமே. நம்ம ஊரில் இந்த கனவாலாம் ஒரு கிலோ 450 ரூபா போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது இவ்வளோ பெருசுலாம் நம்ம ஊரில் கிடைக்காது. நம்ம ஊரில் மேக்ஸிமம் ஒரு கிலோ 1.5 கிலோ இந்த சைஸ் தான் கிடைக்கும். அவங்க எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே 4 கிலோ 5 கிலோ சைஸ் கனவா.
கனவாலாம் எப்படி இருந்தாலும் 8, 8, 9 கிலோ இருக்கும்.
இந்த ஒரு கனவா எப்படி வந்து 8 கிலோ போடும். ஓமன் கனவா.
இனிமேல் நம்ம ஓமனில் இருந்து வர வீடியோ அதிகமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கனவா வீடியோ தான் இன்றைக்கி முத முத போட்டிருக்கேன். இனிமேல் அங்கே பிடிக்கிற மீன்கள், அங்கே எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க, அங்கே உள்ள மார்க்கெட் எல்லாமே நம்ம இந்த வீடியோ மூலயமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கருப்பு கீஸ் அடிக்கிறதுக்குல்ல, கருப்பு கீஸ் அடிக்கிறதும் கனவா தான். ஒரு டன் வரும் எல்லாம்.
அதுக்கு நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது உங்களோட விருப்பம். ஏன்னா பிடிச்சா தானே லைக் பண்ண முடியும், பிடிக்காம பண்ண முடியாதுல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, அனைவருக்கும் நன்றி.